கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்தில் 27வது வசனம் வாசிக்கலாமா? வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம கடந்த நாட்களில் என்னென்னா உதடுகள், வாய், கண்கள், கால்நடை இது எல்லாவற்றையும் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு என்னென்னா உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. எந்த பக்கமும் சாயக்கூடாது, காலை தீமைக்கு விலக்கணும். இந்த காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். இன்றைக்கு உலகமே எதுக்குள்ளே கிடக்குது? பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது அப்படின்னு யோவான்ல எழுதப்பட்டிருக்கு இல்லைங்க. உலகமே எதுக்குள்ளே இருக்குது? பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. அப்போ அவன் வஞ்சிக்கும்படியாக தான் சுற்றிட்டே தெரிகிறான். ஆதாம் ஏவாள் ஏதேன்லாம் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான குறையும் கிடையாது. எதையும் அவங்க என்ன செய்யணும், கல்டிவேட் பண்ணி சாப்பிடணும்னு நெசசிட்டி கிடையாது. அப்படி ஒரு அழகாக செல்ல பிள்ளையா, ஒரு ராஜாவுடைய பிள்ளையா, அப்படி ஒரு ராஜரிக அலங்காரத்தோடு கூட, அதாவது ரட்சிப்பின் அலங்காரத்தோடு கூட அந்த ஏதேன்லாம் அவங்க உலாவிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. அவன் நோக்கம் என்ன தெரியுங்களா? பிசாசுக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்குது. என்ன தெரியுங்களா? அவங்க காசு பணமோ உங்ககிட்ட இருக்கிற தாளந்தோ அதெல்லாம் அவனுக்கு தேவை கிடையாது. நீங்களும் தேவனும் வெவ்வேறாக பிரியப்படணும், அவ்வளோதான் அவன் நோக்கமே. இப்போ அவங்கக்கிட்ட என்ன இருந்தது? எல்லாமே சொல்லப்பட்ட எல்லா காரியமும் கர்த்தர் சொன்னது எல்லாம் அவங்கக்கிட்ட அந்த ஆளுமை தன்மை இருந்தது. கர்த்தரோடு கூட இசைந்திருந்தாங்க, நல்லா இருந்தாங்க, நல்லா வாழ்க்கை தொடங்குச்சு, ராஜரீக சந்ததி பெற்று போட போகிறாங்க. இதெல்லாம் தான் ஏதேனில் நடக்க இருந்தது இல்லைங்க, நடந்துட்டு இருந்தது, நடக்க இருந்தது. ஆனால் அவனுக்கு என்ன நோக்கம்? ஒரு ராஜரீக சந்ததி வெளியே வந்துடக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, தேவனுக்கும் இவங்களுக்குமான தொடர்பை, யார் ஆதாமும் ஏவாளுக்குமான தொடர்பை, அவங்க ரெண்டு பேரும் தேவனுக்கிட்ட வச்சிருக்கிற அந்த தொடர்பை துண்டிக்கப்படணும், அவ்வளோதான் அவன் நோக்கம். அதுக்காக அவன் கையில் எடுத்தது தான் அந்த கனி என்கிற ஆயுதம், சரிங்களா? நன்மை தீமை அறியத்தக்க இதில் வருது இல்லைங்களா? அப்போ அந்த தீமையை அறியத்தக்க காரியத்தை அவன் ஆதாமுக்கு ஏவாளுக்கும் கொடுத்தான், ஏவாள்கிட்ட கொடுத்தான் இல்லைங்களா? அப்போ இன்றைக்கி கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்போ தீமை என்பது யாருனால் உண்டானது? பிசாசினால் உண்டானது. அதனால தான் இங்கே அழகாக நீதிமொழிகள் சொல்லப்படுது, அதை காலை தீமைக்கு விலக்குவாயாக, அதுக்கு ஓடக்கூடாது, தீமை செய்ய விரைந்தோடும் காலாக நம்முடைய கால்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொன்று, தேவனை விட்டு பிரிவதே தீமை. அதை நம்ம ஒரு நாளும் வாழ்க்கையில் அனுமதித்து கொள்ளக்கூடாது. ரெண்டாவது என்னன்னா, ஒருத்தர் நமக்கு தீமை செஞ்சுட்டா திரும்ப தீமை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வாசிக்கலாமா? 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 9வது வசனம், தீமைக்கு தீமை உதாசனத்துக்கு உதாசனத்தை சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஆமென், அல்லேலூயா. நம்ம எதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? தேவனோடு உறவு கொள்ளவும், ஆசீர்வதிக்கப்படவும், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கவும், மற்றவர்களை ஆசீர்வதிக்கவும் தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அதுதான் உண்மையான ரீசன். ஆனால் அதை எப்படியோ நம்மகிட்ட இருந்து எடுத்து போட்டுட்டு சுயங்கள் வெளிப்பட்டு நம்ம தேவ நோக்கத்தையும் மறந்து வாழ்வது தான் அவருடைய திட்டம். அதனால தான் இன்றைக்கி பீட்டரில் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க, தீமைக்கு தீமை செய்ய நீங்கள் முற்பட வேண்டாம், நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசிர்வதிக்க பிறந்தவர்கள், அதை நினச்சி தேவன்கிட்ட வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கு ஒருவேளை உங்களுக்கு யாராவது தீமை செஞ்சுருந்தா, தாங்க முடியாத துன்பங்களை கொடுத்துருந்தா, ஒருவேளை உங்களை அவமானப்படுத்தி இருந்தா, இந்த வாழவே முடியாத அளவுக்கு உங்கள் வார்த்தையினால் உங்களை காயப்படுத்தி இருந்தா, நீங்கள் அவங்கள மன்னித்து ஆசீர்வதிங்க. இன்றைக்கி கர்த்தர் உங்கள் கூட ஒரு பெரிய ரகசியத்தை பேசுகிறார். நீங்கள் ஒருவேளை அவங்கள மன்னிக்காமல் இருந்தால் உங்களுக்கான ஆசீர்வாதம் எப்போவுமே வராது, ஒரு சுகம் வராது, பெலன் வராது, உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வராது, எதுவும் வராது. ஆனால் இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்க, அவங்கள அப்படியே மன்னித்து மறந்து ஆசீர்வதிங்க, மனதார அவங்கள ப்ளஸ் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய அறுவடையே உங்களால் பார்க்க முடியும். கர்த்தர் எனக்கு உங்கள் கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நாளில் எங்கள் கூட பேசின வார்த்தைகள் நினைத்து கர்த்தரை துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் தீமைக்கு தீமை செய்யாத பிள்ளைகளாக எங்களை காத்துக்கொள்ளுங்கப்பா. அது மாத்திரமில்லை, ஒருவேளை எங்களால் மற்றவங்களுக்கு தீமை வராதபடி காத்துக்கொள்ளுங்க அப்பா. நாங்களும் நீரும் ஒன்றாக இருக்கத்தக்கதான காரியத்தை கெடுக்கிற காரியங்கள் என்னவா இருந்தாலும் அதை எடுத்து போடுங்க. தெய்வ பிள்ளைகள் ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் காணப்பட வாஞ்சிக்கிறோம். இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.